ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து சாட்டர்டே ஈவினிங் போல் அப்பா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். ஆல்மோஸ்ட் போய் ஒரு 1 மந்த் பக்கமே ஆயிடுச்சு. அப்பா ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி பாப்பா மிஸ் பண்ணுறதும், பாப்பா ஒரு பக்கம் தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லுறதும் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் சடனாக வந்து அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரே ஹாப்பி. அப்பா வீட்டுக்கு போனதும் பாப்புக்குட்டிக்கு ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரிக்டாக சாக்லேட்டுக்கு not allowed அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால பர்ஃபீஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. மேடம் அவங்க தாத்தா கூட ஒரே ஆட்டம், வீட்டை போட்டு தலை கீழாக ஆக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா வீட்டை எப்போவுமே நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் இந்த மேடம் வந்துட்டா போதும், வீடே அப்படியே தலைகீழாக மாறிடும். அப்பா வந்து கொஞ்சம் எங்கேயோ வெளியில் கிளம்பிட்டு இருந்தாங்க திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு. அவரை பிடிச்சிட்டு தாத்தா அப்படின்ட்டு அழுதுட்டு அவர் கூடயே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி வச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அப்பாவை வந்து நம்ம தாத்தாவாக பார்க்குற ஒரு ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா? நம்ம பிடிக்குமா நம்ம பேத்தி பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு என் பேத்தி தாம்மா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிடுவார் அப்பா. இப்போல்லாம் அப்பாவுக்கு வந்து இருக்கிற ஒரே ஒரு ஹாப்பினஸ் யாருன்னா எங்கள் பாப்பு குட்டி அப்படின்னு சொல்லலாம். அம்மா டெத் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 8 இயர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மூமெண்ட்னா லோஷிதா கூட தான் நான் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பப்போ மிஸ் பண்ணுவோம் அம்மாவை. பட் ஓகே, அவங்கள ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி எங்களுக்கு எங்கள் பாப்புக்குட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பெருசாக ரீல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்கல, சாரி அபவுட் that. அன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பொங்கல், தேங்காய் சட்னியும் அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடை அப்படி செஞ்சுருந்தோம். இது அப்பாவுக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஒரு ஃபேவரட்டான டின்னர் அப்படி சொல்லலாம். அதனால செஞ்சுருந்தோம். அப்பாவும் பொண்ணும் ஜாலியாக ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாப்புக்குட்டி பொங்கல்லாம் சாப்பிடவே இல்லை. அவங்க சுட்டு வச்சிருக்க வடையை வந்து நல்லா விரலில் மாட்டிக்கிட்டு ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபுல் டே அவங்க தாத்தா கூட தாங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வீக்கெண்டில் வந்து நம்ம அவுட்டிங் போகிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் ஓகே, பெஸ்ட்டாக தான் இருக்கும். பட் அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வீக்கெண்டில் போயிட்டு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு தனி சுகம். மதியத்துக்கு வந்து சாதம், அதுக்கப்புறம் வந்து நல்லா மீன் குழம்பு, மீன் புட்டு மாதிரி செஞ்சுருந்தேன். மீன் தொக்குன்னு சொல்லலாம். இது வந்து மிளகு ரசம். இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் அப்பா வீட்டிலேருந்து கிளம்பி மறுபடியும் ஊருக்கே வந்துட்டோம். மழையில் மாட்டாமல் சேஃபாக வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில்.